செல்வம் உண்டாம். அம்மா உனக்கு மாறிட்ட கலசமும் மணியிட்ட ஓசையும் குறியிட்டு நான் அழைத்த போது உன் வடதிசையும் தென்திசை என் திசை நோக்கி வாராத முகமும் ஆறாத கண்ணும் அசையாத உள்ளம் உண்டாம். உன் அடித்த கண்ணும் அசையாத காலும் ஆடி அசைந்த அருளுடன் காண கண்டேன். என் குறியிட்ட என் செல்லியே நான் கூப்பிட்டு அழைத்த போது உனக்கு வடதிசையும் தென்திசை என் திசை நோக்கி உன் கெண்டையும் கண்ணும் கிழித்த வாகனமும் அடங்காத உன் கோபம் அசையாத முத்திரையும் ஆடி சிவன் செல்லியே நீயே. உன் ஆடாத கண்ணு உண்டா, அசையாத பாதம் உண்டா, உன் பலத்த சூலமும் அடியிட்ட பாதமும் நீ அசையாத நிற்பது உண்டாம். என் ஆதி சிவனாகிய செல்லி அகிலாண்ட கோடி பெருமாந்த நாயகி தேவதோத்திய தர்மபத்னி வைராக்கிய பரிபூர்ண அன்னபூர்ணி சாமுண்டி பத்திரகாளிகே கோபல்லே ஜனகாளிகே சுண்டி வராராட்சதி பொடுகாளிகை மந்தோதரி சாமந்தி பத்திரகாளிகே மகாதேவி தர்மபத்னி அனுகிரக தேவதோத்திய மகா செல்லி அம்பிகா தேவதோத்திய உன் வடதிசையும் தென்திசை என் திசை நோக்கே உன் பாராத சிசுவுடன் பத்தனாய் விளங்கி என் உத்தமி செல்லியே நான் ஒரு பொழுதும் மறவதுண்டாம். அத்தாடு உன் சங்கிலி கட்டும் தளராத நிற்பதுண்டாம். உன் கண்ணும் கபலமும் சிவக்காத நிற்பதுண்டாம். உன் சீரும் சிங்கமும் சீராத நிற்பதுண்டாம். அடிதளரும் பாதம் நீ அசையாத நிற்பதுண்டாம். உன் உள்ளமும் மஞ்சளும் நீ ஆடாத நிற்பதுண்டாம். உன் குங்குமம் பட்டையும் நான் கூப்பிட்டு அழைத்த போது நீ புரியாத நிற்பதுண்டாம். உனக்கு இணையாத சத்தியமும் இணையிட்ட காவலும் அடங்காத உன் கோபம் அசையாத உள்ளமுண்டாம். என் செல்லி வடமுகத்தாலே என் அறிமூல மகா தர்மபத்திரி அனுக்கிரக தேவதோத்திய கற்பூர சூரிய அகங்காரக மகா பிரபஞ்ச தேவதோத்திய அகிலாண்ட கோடி பிரம்மா நீ வளையாத கோட்டை உண்டாம். உன் ஆறுமுழ புடவையும் அசையாத நிற்பதுண்டாம். உன் பல்லு கோபமும் பலத்தர வீரமும் என் செல்லி வடமுகத்தாலே என் ஆதிமூல சிவசக்தி அகிலாண்ட கோடி என் பிரம்மாண்ட நாயகி தேவதோத்திய.